உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
ஜனநாயகனில் உண்மையாக என்னதான்பா பிரச்சனை? இந்த மாதம் அது ரிலீஸ் ஆகுமா ஆகாதா? இந்த மாதம் ரிலீஸ் ஆகலைன்னா அதனுடைய நிலைமை என்ன ஆகும்? இதுதாங்க தொடர்ச்சியான விவாதமாக ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயம் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஹைகோர்ட்டில் இருக்கிற அந்த கேஸை யாருமே இன்னும் அது சம்மந்தமாக அந்த கேஸை யாருமே இன்னும் அப்பீலுக்கும் போகலை, ஒன்றும் போகலை, அது அப்படியே இருக்குது. தனி நீதிபதியும் எப்போ விசாரிப்பாருன்னு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஜனநாயகனை ஒரேடியாக முடக்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு டாக்கம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ சமீபத்தில் பாக்யராஜ் பிறந்த நாளுக்கு ஒரு விழா ஒன்று நடத்துனாங்க. இந்த விழாவில் பார்த்திபன் பேசினப்போ பாக்யராஜ் வந்து முந்தான முடிச்சு கதை வந்து இப்போ கேட்டு பாருங்கள், அவருக்கு ஃப்ளோவாக சொல்ல தெரியாது, அநேகமாக மறந்துருப்பார். ஆனால் சிவகுமார் சார்கிட்ட நீங்கள் பராசக்தி படத்தை கேட்டிங்கன்னா அப்படியே மடம் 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 மடம்னு அப்படியே ஒவ்வொரு காட்சியும் ஒப்பிப்பார். நான் சொல்கிறது பழைய பராசக்தி அப்படின்னு சொல்லி அந்த அரங்கத்தை இது பண்ணுவார், வந்து அதிர வைப்பார். இப்போ இருக்கிற பராசக்திக்கும் அவர் வந்து கதை சொல்லுவார். அதெல்லாம் தாண்டி அவர் ஜனநாயகன் படத்துக்கே கேட்டிங்கன்னா கதையை சொல்லிடுவார் அப்படின்போது சிவகுமார் வந்து பேசுவார். பேசிட்டு அந்த படத்தை நான் ஒன்றும் பார்க்கலையேப்பான்னுவார் வந்து ஜனநாயகன் படத்தை. அதாவது ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆச்சா ஆகலையான்றதை தாண்டி இப்போ பார்த்திபா அந்த படத்தை நான் இன்னும் பார்க்கலையாப்பான்னுவார். அந்த அளவுக்கு ஜனநாயகன் போய் ரீச் ஆகிருக்குது. இதுதான் உண்மை. இன்னொரு பக்கம் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து உண்மையாக இதில் வந்து சென்சாரில் அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குதா? அந்த 20 நிமிட காட்சியில் வந்து அரசுக்கு எதிராகவும் இந்த பாதுகாப்புத்துறைக்கு எதிராகவும் அவ்வளோ காட்சிகள் இருக்கா, வசனம் இருக்கா அப்படின்னு பார்த்து நம்ம படம் வந்தால் தான் தெரியும். இதுக்கிடையில் நமக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்னென்னா, விஜயோட நண்பரும் டெல்லியில் முக்கிய அரசியல்வாதியுமான விஷ்ணு ரெட்டி, அவர் வந்து டெல்லியில் எல்லார் கூடயும் ஒரு நெருக்கத்தில் பழக்கத்தில் உள்ளவர். விஜயோடைய ரசிகன் கூட ஒரு விதத்தில் சொல்கிறாங்க. அவர் போயிட்டு ஒரு முக்கிய தலைமை, என் பேரையே சொல்லிடுறேன், அமித்ஷாவை சந்தித்ததாகவும் அவர் சந்தித்து பேசி ஜனநாயகன் அப்படி வெளியே விட்டுருங்க, அது ஏங்க நீங்கள் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதாகவும் இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்த தகவல் வந்து. அதுக்கு அவர் வந்து எங்க தவெக வந்து காங்கிரஸ் கூட கூட்டணின்ற ஒரு விஷயம் இருக்குது வந்து, நீங்கள் எங்கள் கூட கூட்டணி வைக்கலனா கூட பரவாயில்ல, காங்கிரஸ் கூட கூட்டணின்ற விஷயத்துக்கு வரக்கூடாது, அப்படி வரதுனால தான் இதை வந்து நிறுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு இல்லைங்க, காங்கிரஸ் வந்து டிஎம்கே பக்கம் தான் போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் இருக்குது. ரைட், ஓகே, டிஎம்கே வந்து காங்கிரஸ் உறுதி, கூட்டணி உறுதி அப்படின்னு சொன்ன பிறகு அந்த படம் சம்பந்தமாக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் தான் வெளியே வந்து. இதே வேலைகள் அதே சோசியல் மீடியாவில் கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு உள்துறை அமைச்சருக்கு இதெல்லாம் ஒரு வேலையாப்பா, இது தமிழ்நாடு, அந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு Tamil Cinema, அந்த தமிழ் சினிமாக்குள்ள ஒரு ஹீரோ நடித்த படம், ஒரு மாஸ் ஹீரோ தான், அந்த படத்துக்கு ஒரு பிரச்சனை, அது சென்சாருக்கும் அந்த பட நிறுவனத்துக்குமான சென்சாருக்கும் அந்த கதைக்குமான ஒரு பிரச்சனை, அது கோர்ட் வரைக்கும் போயிருக்குது. இதில் மத்தியஸ்தரம் பண்ணுறதுக்கு, இதில் வந்து இந்த விவகாரத்தில் உள்ள தலையிடுறதுக்கு ஒரு உள்துறை அமைச்சருடைய வேலையா இதெல்லாம்? நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் கொண்டு வந்து ஏங்கப்பா ஏன்பா இங்கே சேர்க்குறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் இருக்குது. இதை நம்பலாமா நம்பக்கூடாத அந்த தாண்டி ஜனநாயகன்ற அந்த ஒரு திரைப்படம் எந்த அளவுக்கு போய் ஒரே ஒரு மாத்திரை தான் அது எந்த அளவுக்கு போய் வேலை செய்யுதுன்ற மாதிரி அது எந்த அளவுக்கு போய் வேலை செய்கிறது பாருங்க அப்படிதான். சரி, ஓகே, இப்போ என்னதான் பிரச்சனை வருமா அப்படின் பொழுது மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால் தேர்தல் ஆணையம் இந்த மாநிலத்தில் கண்ட்ரோலை எடுத்துவிடும். எடுத்துவிட்டால் ஜனநாயகன் படத்திற்கு மிக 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 பெரிய சிக்கல். நம்ம ஏற்கனவே பேசியிருந்த மாதிரி தான், இது ஒரு விஜயோடைய பிரச்சார படம், இது தாவேக்காவினுடைய படம், இது எங்கள் அரசியெல்லாம் காலி பண்ணுற படம், எங்களுக்கு எதிரான விமர்சனம் செய்யக்கூடிய படம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே விசில் சின்னத்தை இந்த படத்தில் காமிச்சு விசிலை வந்து அந்த அளவுக்கு பிரபலப்படுத்துறதுக்காக தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்ற மாதிரியான எதிர்ப்புகள் வந்து எதுவாக இருந்தாலும் சரி தேர்தலுக்கு அப்புறம் படத்தை ரிலீஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு கண்டிப்பாக முட்டுக்கட்டை போட்டால் அது தள்ளி போகும், மே ஜூனில் தள்ளி போகும் அப்படின்னு. இதுக்கிடையில் இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் உள்ளே இறங்கி, KVN நிறுவனம் உள்ளே இறங்கி பேசி, அதாவது சொல்கிறது தான் வந்து சாட்சிக்காரங்காலில் விழுந்தோம் சண்டைக்காரங்காலில் விழுந்துடலாம் அப்படின்ற கதையாக உள்ளே வந்து நம்ம பேசிடுவோம். பேசி இந்த 20 நிமிஷம் தானே கட் பண்ணோம், சென்சார் கூட கட் பண்ணிக்கிறேங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன், நாங்கள் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள், ரிவைசிங் கமிட்டிக்கு போகணுமா போட்ட ரைட்டு அப்படின்னு. சரி, அது 19 20க்குள்ளே வந்துருமா அப்படின்னா வந்துடும். அப்படி இல்லைன்னா இந்த மாதம் இறுதி வாரத்துக்குள் இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து இந்த தேட்டருக்காரங்க ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க, பயங்கரமாக வந்து வெறுப்பாயிட்டாங்க, கொடுத்த அட்வான்ஸ்லாம் போய் திருப்பி கேட்டிருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து காண்டாயிட்டாங்க. ஒரு படம் வந்து ஏங்க அந்த படத்தை இப்படி போட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் காசு வேறு இருக்குது, அந்த காசுக்கு வட்டின்னு ஆச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதெல்லாம் ஒரு பொய். நீங்கள் எப்போ வேணாலும் ஜனநாயகன் கொண்டு வாங்க, நாங்கள் வந்து அதை கொண்டாடுறதுக்கு அதை தேட்டரில் கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம், நாங்கள் போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தேட்டருக்காரங்கன்னு சொன்னது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கடந்த நவம்பர்லேருந்து இப்போ இந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் எந்த படமும் எங்களுக்கு வந்து பெரிய அளவில் வசூலை கொடுக்கல. அதுதான் உண்மை. எடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வசூல் கொடுக்கல. சும்மா அங்கே வந்து வெளியே வந்து நீங்கள் பத்திரிகையில் போட்டுக்கலாம் வந்து இத்தனை கோடி அடிச்சது, அத்தனை கோடி அடிச்சது, அரங்கன் நிறைந்த காட்சி, கட்டுக்கணக்காத கூட்டம், அப்படி இப்படின்னு அதெல்லாம் போய் ஜனநாயகன் மாதிரியான படத்துக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணியிருக்கோம். அதுதான் உண்மை. சரி, ஒருவேளை இது ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு, கடந்த ஜனவரி 9ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்தால் தமிழ்நாட்டில் வரைக்கும் எவ்வளோ கோடி கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சாலிடாக தமிழ்நாட்டில் வரைக்கும் ஒரு 175 கோடி வந்து இந்த படம் சாலிடாக அடிச்சிருக்கும். அதை மாற்றுக்கிறது கிடையாது. நம்ம ஒரு திரையரங்க உரிமையாளர் நண்பர்கிட்ட பேசிக்கும்போது அதான் சொன்னார் வந்து, சரி இப்போ வந்து அடிக்கும்ன்றீங்க, அப்போ வந்து அடிக்கணும்னா அப்போ என்னன்னா சாலிடாக ஏன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ஃபெஸ்டிவல் 10 நாள் லீவு, அதை தவிர பார்த்தீங்கன்னா அந்த ஃபெஸ்டிவல் மூடுக்கு மக்கள் வந்துடுவாங்க. வந்து நீங்கள் எல்லா ஊர்லேயும் வந்து பீச் இருக்குது, எல்லா ஊர்லேயும் பொழுதுபோக்கு இருக்குது, எல்லா ஊர்லேயும் வந்து விஜிபி மாதிரியான ஒரு இடம் இருக்குதுன்னு கிடையாது. வந்து நீங்கள் டவுன் மாதிரி கிராமம் மாதிரி இருக்கிற இதில் வந்து இந்த ஃபெஸ்டிவலில் கிளம்புடா வந்து படத்துக்கு போகலாம், கூட்டம் கூட்டமாக கும்பல் கும்பலாக இந்த படத்தை மறுபடியும் மாட்டு பொங்கல் பார்த்தோமா, காணும் பொங்கல் பார்ப்போம், காணும் பொங்கல் பார்த்தோமா, அடுத்த நாள் பார்ப்போம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, போனஸ் வாங்கியிருப்பாங்க, அட்வான்ஸ் வாங்கியிருப்பாங்க, பொங்கல் பரிசு வாங்கியிருப்பாங்க. இந்த காசு வந்து மக்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். வந்து இந்த பண்டிகை நாட்களில் வந்து இந்த காசு செலவு பண்ணுறதே அதுக்கு தான் வந்து ஒரு பண்டிகை உற்சாகமாக கொண்டாடுறது. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான திரைப்படங்கள் வரலாறு காணாத ஒரு வசூலை கொடுக்கும். அதே வேளையில் பிப்ரவரி மாதம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் எதுவும் கிடையாது. தியேட்டருக்காரங்களாம் ஏறக்குறைய காஞ்சி போயிருக்கிறோம்.
காத்துக்கிட்டு இருக்கோம் வந்து. இப்போ பொதுவாக வந்து பொங்கலுக்கு வந்திருந்தது அப்படின்னா 1100 ஸ்க்ரீன்ஸில் 900 ஸ்க்ரீன்ஸ் வந்து ஜனநாயகன் வந்திருக்கும், இல்லைன்னா 850. இப்போ 1100 ஸ்க்ரீன்ஸில் எக்ஸ்ட்ரா ஸ்க்ரீன்ஸ் கூட கட்டி ஓட்டுற அளவுக்கு இப்போ தேட்டருக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வசூல் ஒரு பெரிய வசூல். இன்னொரு பக்கம் இந்த படத்தை வந்து ஐ பண்ணி ஐ பண்ணி ஐ பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இது உண்மை. இது இப்போ சும்மா இருக்கிறவங்க கூட, இப்போ படமே பார்க்காத ஒரு நபர் இருக்கார் வந்து, அவர் தேட்டர் போய் இருக்காங்க, பேசிப்பாங்க வந்து. நான் எப்போ தெரியுங்களா படம் பார்த்தேன், தம்பிக்கு அந்த ஊர்னு ஒரு ரஜினி ஒரு படம் பார்த்தேங்க. அதோட நான் தேட்டர் பக்கமே போகிறது இல்லைங்க. எப்போயாவது டிவியில் பார்த்தா பார்த்து பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, இந்த படத்துக்கு இது மாதிரி விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் கட்சி ஆரம்பிச்சதுனால இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தது, அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்படி என்னையா படம் போய் பார்த்துருவோம் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிச்சயமாக உருவாகும் பொழுது இது வரலாறு காணாத ஒரு ஹிட்டடிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை. அதே வேளையில் சரிங்க, சென்சாரில் என்னதாங்க பிரச்சனை, சென்சார் ஏன் இந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க? உண்மையிலேயே சென்சார் எந்த அரசியல் அழுத்தத்திற்கும் ஆளாகலையா? சென்சார் போர்டு தணிக்கை வாரியம் சுதந்திரமா இருக்குதா? ஒரு படைப்பாளனுடைய சுதந்திரத்தில் அந்த அளவுக்கு வந்து அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? நமக்கு தெரிந்த ஒரு முன்னாள் சென்சார் அதிகாரி அவர்கிட்ட பேசியிருந்தப்போ, நீங்கள் சென்சார் வந்து குறிப்பாக இவ்வளோ தூரம் அழுத்தம் கொடுக்கணும், முழுக்க முழுக்க அது அரசியல் காரணமாக இல்லாமல் உண்மையிலே அந்த கண்டென்ட்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். எப்படி அப்படி என்னதாங்க பிரச்சனை, அது சம்மந்தமாக யாரும் சொல்ல மாட்டாங்கன்னா, இல்லைங்க யாரும், அதாவது அதில் உறுப்பினராக இருந்தவர்கள், படம் பார்த்தவர்கள், அதனுடைய அதிகாரிகள், ரீஜனல் ஆஃபீஸர் யாருமே அந்த அதில் வந்து வாயை திறக்கக்கூடாது. அதுதான் வந்து அதான் முறை. அது சம்பந்தமாக எதுவுமே இது பண்ணக்கூடாது. ஒருவேளை இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு ரிவைசிங் கமிட்டிக்கு போயிட்டு இது சென்சார் ஆகி ஓகே சர்டிஃபிகேட் ஏவோ யூஏவோ யூஓ கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய வெப்சைட்டில் என்னென்ன காட்சிக்கு என்னென்ன வசனத்திற்கு நாங்கள் மியூட்டும் கட்டும் போட்டோம்னு ஒரு லிஸ்ட் போடுவாங்க. அதை பார்த்தா தான் தெரிஞ்சுக்கணும். மற்றபடி யாரும் அது சம்பந்தமாக வாயை திறக்க மாட்டார்கள் அப்படின்றது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் இந்த ஜனநாயகன் படம் எங்க சிம்பு மட்டும்தாங்க ஒரு பெரிய ஆதரவு கொடுத்தாரு இந்த திரைத்துறையில். ஆனால் யாருமே இதுக்கு சம்பந்தமாக வாயை திறக்கலன்னா நிச்சயமாக திறக்க மாட்டார்கள் வந்து யாருமே வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பயம்தான் வந்து. நீங்கள் வந்து நடிகர் விஜயா இருந்தால் கூட ஒரு 10 பேரில் வந்து ஒரு 5 பேராவது குரல் கொடுத்துருப்பாங்க. இப்போ அரசியல்வாதி விஜயாக, தவெக தலைவருடைய விஜயாக மாறினோடனே நாம ஏன் தேவையில்லாமல் ஆளுங்கட்சிக்கு பொல்லாப்பாகணும், நாம ஏன் தேவையில்லாமல் ஒருவேளை அதிமுக ஆட்சி வந்துட்டு அவங்க நம்ம மேலே கோவப்பட போறாங்க, ஏதாவது மௌனமாகவே கடந்துட்டு போயிடுவோம், நமக்கு ஏன்பா அப்படின்றது தான். இது சினிமாக்காரர்கள் காலகாலமாக பண்ணுறது தான். ஒருவேளை விஜய் ஜெயிச்சுட்டாருன்னா நாங்கள் அன்னைக்கே சொன்னங்க, சொல்லலாம்னு நினச்சுங்க, இல்லைங்க ஜனநாயகம் அன்னைக்கே வந்து பிச்சுக்குன்னு ஓடுன்னு நாங்கள் முடிவு பண்ணுங்க, இது எதுவும் வாயை தரக்கூடாதுன்னு இது பண்ணுங்கன்னு இப்படியே திருப்பி பேசுகிற ஆட்கள்லாம் உண்டு. ஆனால் அதே வேளையில் சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன, கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் நடிகை சோனா அவங்ககிட்ட போயிட்டு கேட்குறாங்க வந்து எங்கள் விஜயோடைய அரசியல் என்ன, குறிப்பாக ஜனநாயகன் படத்துக்கு வரலையே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் விஜயோடைய மிகப்பெரிய ஃபேன், அதில் மாற்று கருத்துக்கிட்டே கிடையாது. ஜனநாயகன் படம் வராதுக்கு நானும் அதே போல தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு அழுத்தம் இருக்கிறது நல்லாவே தெரியுது. அதே வேளையில் விஜய் அரசியலுக்குள் வந்த பிறகு ஒரு மாற்றம் தெரிகிறது, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. உங்களை மாதிரியே தான் நானும் வந்து ஜனநாயகன் படத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். அதனுடைய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு நானும் அவளோட இருக்கேன். அதில் ஒரு அரசியல் அழுத்தம் இருப்பதாக எனக்கு தெரிகிறதுன்னு ஒரு நடிகை, அவங்க வந்து பெரிய நடிகை கூட கிடையாது, வந்து ஒரு தைரியமாக சொல்கிறாங்க வந்து. ஆனால் மற்றவர்கள்லாம் இதே விஜயை நம்பி உருவானவர்கள், விஜய் படத்தை வச்சு சம்பாதித்தவர்கள், விஜய் படத்தை வைத்து புகழடைந்தவர்கள் யாருமே வாயை திறக்க மாட்டாங்கன்னா திறக்க மாட்டார்கள். காரணம் என்னன்னா அரசியல் பயம்தான். சினிமாக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. இது விஜய்க்கும் தெரியும் வந்து. அதே வேளையில் ஜனநாயகன் படம் உண்மையிலே பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, அப்படி என்னப்பா அந்த 20 நிமிஷத்துல இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அவ்வளோ பெரிய வசனங்கள் அதில் வந்து கட்டுக்கடங்காத அரசியல் வசனங்கள். ஏன்னா அந்த படத்துக்கு விஜய் அரசியல் வசனம் எழுதியிருக்காரு. மிக டேரிங்கான வசனம் இருக்குது. அந்த வசனத்தை கேட்டாலே கடுப்பாயிடுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சில காட்சிகள் வந்து தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட காட்சிகள், டெல்லி அரசியல் சம்பந்தப்பட்ட காட்சிகள்லாம் நேரடியாக அந்த படத்தில் வச்சிருக்காங்க. இந்த பகவந்த் கேசரின்னு நமக்கு ட்ரெய்லரில் காமிச்சது ஏமாத்தல் வேலை, சும்மா அது இந்த சுகர் கோட்டட் மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் உள்ள வந்து வேற ஒரு விஷயத்த ஹெச் வினோத் திணிச்சிருக்காரு. அதுதான் இங்கு இந்த 2026 எலெக்ஷனுக்கு தாவேக்காவிற்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். அதுதான் வந்து அப்படியே மக்களை வந்து ட்ரிகர் செஞ்சு விடும். அந்த கோபம் தான் இந்த படத்திற்கான இந்த சென்சார் பிரச்சனைன்னு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. சென்சார் கூட அந்த 20 நிமிஷம் கட் பண்ணணும்னு சொல்ற விஷயத்துக்கு KVN இறங்கி வந்தாங்க இல்லைங்களா, ப்ரொடக்ஷன் நிறுவனம். ஹெச் வினோத் இன்னும் அதில் வந்து அதிருப்தியாகவே இருக்காராங்க. ஏங்க அதில் கை வச்சிட்டீங்கன்னா கண்டென்ட்டே போயிடுங்க. வந்து நீங்கள் முக்கியமான காட்சின்னு இல்லை, நீங்கள் ஊருங்கள்லாம் சொல்லுவாங்கல்ல, படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போய் உட்காந்துருப்பான்வாங்க. வந்து அப்போல்லாம் இந்த பக்கத்தில் இருக்கிற வீட்டுலாம் கதெல்லாம் கேட்பாங்க. வந்து எங்க என்னங்க போச்சு அந்த ரெண்டாவது சீன் மூணாவது சீன் என்னன்னா, அந்த படம் ஆரம்பிக்கிறதுலேருந்து பார்க்கும்பொழுது தான் ஒரு அந்த படத்து கூட ஒன்றி போகிற ஒரு விஷயமா இருக்கும். சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோல் விட்டால் கூட ஜனங்க எழுந்துக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே படத்தை போயிட்டாங்கன்னா அடுத்த காட்சி என்னன்னு தெரியாது போயிடும். இப்போ இந்த மாதிரி ஜனநாயகன் மாதிரியான படங்களுக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு வந்து அது எவ்வளோ பெரிய ஒரு கண்டென்ட்டாக இருக்கும். அது அதில் நீங்கள் கை வச்சீங்கன்னா என்ன ஆகும்னு ஒரு படைப்பாளியாக ஹெச் வினோத் உண்மையிலேயே வருத்தப்படுகிறார். அதே வேளையில் இது இப்படியே விட்டோம்னா மே ஜூன் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, ரைட்டு இறங்கி வந்துடும். எனக்கு தெரிஞ்சு படம் ஜனநாயகன் 20 அல்லது அடுத்த வாரம் கண்டிப்பாக வரும் என்று கோடம்பாக்கம் வட்டாரங்களில் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அதையே நம்புவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.